அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வச்சு ரேஷன் பருப்பு வச்சு சூப்பரான வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்கு என்ன மாதிரிலாம் எடுத்து வச்சுருக்கிறேங்கிறத வாங்க பார்க்கலாம். நான் வந்து பருப்பு வந்து ரேஷன் பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ நான் ஊற வச்சுருக்கிறேன். நான் அது மதியானம் ஊற வச்சு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு போடுறதுக்கு வந்து நல்லா பெரிய வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைப்பூ வந்து நான் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு வாழைப்பூ தனியாக வேக வச்சுக்கிறணும். நம்ம வந்து பருப்பு கூட அரைக்கிறதுக்கு வந்து அரை டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, வரமிளகா ஒரு 3 வரமிளகா, அதெல்லாம் வந்து நம்ம பருப்பு கூட வந்து அரைக்கிறதுக்கு அதெல்லாம் நான் எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். நான் பருப்பு அரைக்கும் போது இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி விட்டுறலாம். அரைச்சிட்டு நம்ம அதை வாழைப்பூ வேக வச்சு அதை தனியாக போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பருப்பு வந்து அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து வடை நல்லா பொறு பொருண்டு வரும். நான் 2 தடவை அரைச்சி எடுத்துக்கிறேன், பருப்பு நிறையா இருக்கிறதுனால. சோம்பு, இஞ்சி, வரமிளகாய் சேர்த்திக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வாழைப்பூ வந்து நம்ம கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அதில் வந்து வாழைப்பூக்கு தகுந்த வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து அரைச்சோன்னா நல்லாயிருக்கும். துவர்ப்பு கம்மியாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் வேக வச்சுருக்கிறேன் நான். வாழைப்பூ வேக வச்சு எடுத்தாச்சு. பருப்பு அரைச்சி வச்சுருக்கிறேன். வாழைப்பூ வந்து ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம பருப்பு கூட சேர்த்திடலாம். வாழைப்பூ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி எடுத்தால் போதும். இதை அப்படியே பருப்பில் சேர்த்திக்கலாம். பருப்பில் சேர்த்திட்டு அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளை போட்டு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் ஏற்கனவே வாழைப்பூவில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. அது கூட வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் லைட்டாக வந்து சோடாப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்திக்கலாம் சோடாப்பு. வெங்காய பொடியை கட் பண்ணி வச்சுருக்கலாம், சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை வந்து பொடியை பிச்சு போட்டுக்கலாம். முழுசு முழுசாக இருக்கிறனால குழந்தைங்க அதை தனியாக எடுத்து போட்டுருவாங்க. அதனால் வந்து இப்படி பொடியை வந்து கட் பண்ணி கையில் கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம்.
பிச்சு போட்டுட்டு எல்லாம் ஒன்றா வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், ஆப்ப சோடாப்பு, உப்பு, தேவையான உப்பு சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் காய வச்சு நம்ம ஒரு வடையை போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ, பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். எல்லாம் பிணைஞ்சு வச்சுக்கலாம். வைக்க போகிறேன். எண்ணெய் காய வச்சுக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கலாம். இது வந்து வடை சுட்டதுக்கப்புறம் கார சட்னிக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசு, தக்காளி 2 தக்காளி அது நறுக்கி போட்டுருக்கிறேன். வரமிளகா 3 வரமிளகா இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு வடைக்கு சூப்பராக காம்பினேஷனாக வந்து கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். வணக்கிட்டு இதெல்லாம் எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி உருட்டி வச்சுருக்கிறேன். தட்டி போட்டுடலாம் எண்ணெயில். வடை ரெடி ஆயிடுச்சு. வடை எடுத்துடலாம். சூப்பராக வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு நல்லா கிரிஸ்பியான வாழைப்பூ வடை. சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுற கொடுத்துடலாம். அட்டகாசமான வாழைப்பூ வடை. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து வந்து பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு வந்து middle class kitchen Kovai YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. சூப்பரான கிறிஸ்பியான வாழைப்பூ வடை.